வணக்கம். சூரிய குடும்பத்தில் இன்னொரு பூமியா என நீங்கள் கேட்கலாம். ஆம், இன்னொரு பூமி, அதுவும் நம் சூரிய குடும்பத்தில் இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால் அந்த இன்னொரு பூமி நம் சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய கிரகத்தின் நிலா என்பதுதான். நமது சூரிய குடும்பத்தில் பூமிக்கு நிகரான வானிலை மற்றும் நீர் இருக்கும் ஒரே உலகமாக சனி கிரகத்தின் மிகப்பெரிய நிலாவான டைட்டன் பார்க்கப்படுகிறது. இங்கு உயிர்கள் வாழ சாத்தியம் இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க NASA திட்டமிட்டுள்ளது. சனி கிரகணம் சூரிய மண்டலத்தில் வியாழன் கிரகத்திற்கு அடுத்த மிகப்பெரிய கிரகணம். ஒரு தனி சூரிய மண்டலத்தைப் போல மிக பிரம்மாண்டமானது. சனி கிரகம் மொத்தம் நூத்தி நாற்பத்தாறு நிலவுகளை கொண்டுள்ளது. நமது சூரிய குடும்பத்தில் அதிக நிலவுகளை கொண்ட ஒரே கிரகமாக சனி கிரகம் திகழ்கிறது. இந்த நூத்தி நாற்பத்தாறு நிலாக்களில் ஒரே ஒரு நிலவில் மட்டும் பூமியை போன்ற வானிலை மற்றும் திரவ ஆதாரம் இருப்பதாக NASA கண்டுபிடித்துள்ளது. பூமியில் உயிர்கள் தோன்ற மிகவும் முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது திரவ ஆதாரம் மற்றும் உயிர்கள் உருவாக தேவையான சரியான அளவு வானிலை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய அமைப்பு டைட்டன் நிலவில் மட்டும் காணப்படுவதால் அதை ஆராய்ச்சி செய்ய NASA முடிவெடுத்துள்ளது. இதற்காக NASA விண்வெளி நிறுவனம் டிராகன் பிளை திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கியுள்ளது. சனிக்கோளின் மிகப்பெரிய சந்திரனான டைட்டனை சுற்றி தட்டான் போன்ற ட்ரோன் ஏரோ கிராப்ட் பறக்கும் கருவியை அனுப்ப முடிவு செய்துள்ளது. இந்த தட்டான் போன்ற பறக்கும் சாதனம் டைட்டன் நிலவை சுற்றி உயிர் இருப்பதற்கான ஆதாரங்களை சேகரிக்கும். இந்த டிராகன் பிளை திட்டம் மூணு புள்ளி மூணு ஐந்து பில்லியன் டாலர் செலவில் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தொடங்கப்படும் என NASA உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலவில் பூமியை போன்ற வளிமண்டலம், மலை, ஏரிகள், பெரும் கடல்கள், கரையோரங்கள், பள்ளத்தாக்குகள், மலைப்போடுகள், குன்றுகள் மற்றும் உயிர்களின் கட்டுமான தொகுதிகளை கொண்டுள்ளது. இந்த நிலாவானது ஒரு வித்தியாசமான வேதியியலின் அடிப்படையில் இயங்குவதாக கூறப்படுகிறது. டைட்டன் நிலவின் வளிமண்டலத்திலும் மேற்பரப்பிலும் உள்ள வேதியியல் தன்மை ஆராய NASA முடிவு செய்துள்ளது. இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் உயிர் அடையாளங்களை தேட NASA முயற்சி செய்து வருகிறது. டைட்டன் நிலாவில் அடர்த்தியான வளிமண்டலம் உள்ளது. டைட்டனின் ஈர்ப்பு விசை பூமியை விட குறைவாக இருக்கிறது. பூமியின் பதினாலு சதவீதம் ஈர்ப்பு விசையை மட்டுமே இந்த நிலா கொண்டுள்ளது. அதேபோல பூமி பெறும் சூரிய ஒளியில் ஒரு சதவீதம் மட்டுமே டைட்டனில் கிடைக்கிறது.
இந்த நிலவின் வளிமண்டலத்தில் தொண்ணூத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன் மற்றும் இரண்டு சதவீதம் மீத்தேன் உள்ளது. அதன் கடல்கள் மற்றும் ஏரிகளில் பூமியில் உள்ள நீர் போல் இல்லாமல் திரவ ஈத்தேன் மற்றும் மீத்தேன் மூலம் நிரப்பப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் டைட்டனை அடையும் வகையில் டிராகன் பிளை, அதாவது தட்டான் ஆய்வகம் டைட்டன் நிலவில் பறக்கத் தொடங்கும். இந்த தட்டான் விண்கலம் பதினாறு பூமி நாட்களுக்கு ஒரு முறை ஒரு புதிய இடத்திற்கு பறந்து சென்று ஆய்வுகளை மேற்கொள்ளும். இந்த டைட்டன் நிலாவை பற்றி இன்னொரு முக்கிய தகவல், இது உயிரினங்கள் வாழ தகுதியுள்ளதாக இருப்பதால் ஏலியன்கள் எனப்படும் வேற்று கிரகவாசிகள் இங்கே வசிப்பதாகவும் அவர்கள் அங்கிருந்தபடியே பூமியை கண்காணித்து பூமியை பாதுகாப்பதாகவும் ஒரு தகவல் உண்டு. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.